வணக்கம். செக் மோசடி வழக்கில் நாம் அனுப்பின அந்த legal notice, வழக்கறிஞர் அறிவிப்பை எதிர்த்தரப்பினர், அதாவது அக்யூஸ்டானவர் வந்து வாங்க மறுத்தா அந்த அன்கிளைம்டுன்னு சொல்லி நமக்கே ரிட்டர்ன் வந்தால் அதன் அடிப்படையில் நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக செக் மோசடி வழக்கு இருந்தாலும் சரி, கடனுறுதி சீட்டு பத்திர வழக்காக இருந்தாலும் சரி, பார்ட்டிசன் சூட் இருந்தாலும் சரி, சிவில் வழக்காக இருந்தாலும் சரி, முதல்ல வழக்கறிஞர் அறிவிப்பை கட்டாயம் அனுப்பணும்னு நீதிமன்றம் சொல்லுது. அப்படி ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பை நம்ம அனுப்பியும் அதை எதிர்த்தரப்பினர் அந்த வழக்கறிஞர் அறிவிப்பை ரெஃப்யூஸ்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்பிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக அதை வாங்கிட்டதா தான் நம்ம நீதிமன்றம் கருதும். அதனால் நம்ம வழக்கு தொடர முடியும். ஆனால் அன்கிளைம்டுன்னு வந்ததுன்னா, அதாவது என்னென்னா போஸ்ட்மேன் போகிறாரு, டோர் லாக்னு வருது, போஸ்ட்மேன் திருப்பியும் போகிறாரு, அட்ரஸ் ஆப்சண்ட்னு வருது. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நமக்கே ரிட்டர்ன் ஆச்சு அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நம்ம வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா அப்படின்னா, அதற்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் சுப்ரீம் கோர்ட்டோட பதிவாளர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தில் உள்ள இருக்க அந்த பதிவா பதிவாளர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு என்னன்னா, ஒரு அதாவது மனுதாரர் எதிர் மனுதாரருக்கு வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அதை அவங்க பெற்றுக்கொள்ளலை. ஆனால் போஸ்ட்மேன் வந்து அவங்களுக்கு தொலைபேசியில் தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ தொலைபேசியில் தகவல் சொல்லிட்டனால அந்த போஸ்டல் கவரில் இன்டிமேஷன் சர்வ்டு பட் unclaimed அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அந்த போ அந்த போஸ்ட் அந்த வழக்கறிஞர் அறிவிப்பை எதிர்த்தரப்பினர் வந்து பெற்றுக்கொண்டதாகவே அந்த நீதிமன்றம் கருத வேண்டும் சொல்லி அவங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும்போது அந்த உச்சநீதிமன்றம் அன்கிளைம்டுன்னு வருது, ஆனால் இன்டிமேஷன் சர்வ்டு அப்படிங்கிற பட்சத்தில் அன்கிளைம்டை அது வந்து ஒரு வந்து ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ் அப்படின்னு தான் கருதணும். அது வந்து முறையாக வந்து அந்த போஸ்ட் சர்வீஸ் வந்து முறையாக நிறைவேறிருக்குன்னு கருதணும். ஸோ அதுவும் வந்து எப்படி ரெஃப்யூஷனாக வந்து அவங்க வாங்கிட்டதா தான் பொருள் கொள்ளணுமோ அதே போல் unclaimed இன்டிமேஷன் சர்வ்டு என்றாலுமே வழக்கறிஞர் அறிவிப்பை அவர்கள் பெற்றுக்கொண்டதாக கருதி அந்த வழக்கை வந்து பதிவு செய்யலாம் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கு.